அவ்விடத்திலுள்ள பிணியாளிகளை சொஸ்தமாக்கி, தேவனுடைய ராஜ்யம் உங்களுக்கு சமீபமாய் வந்திருக்கிறது என்று அவர்களுக்கு சொல்லுங்கள் என்று சீஷர்களுக்கு கற்றுக் கொடுத்து அனுப்பிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் திட்டம்தான் என்ன? பாப்புவா நியூகினியா தீவு. அங்கு வாழும் மக்கள் முற்றிலும் வித்தியாசமானவர்கள். உயிருடன் மனிதர்களை கடித்து ருசித்து சாப்பிடும் நர மாமிச பட்சினிகள். அழுக்கு நிறைந்த உடலுடன் துர்நாற்றம் உடையவர்களாக நடமாடும் நாகரிகமில்லாத மக்கள். இவர்களின் ஒவ்வொரு வீட்டின் வாசலிலும் மண்டை ஓடுகளாலான அலங்காரம் காணப்படும். பல நூற்றாண்டுகளாகவே இம்மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை அறிவிப்பதற்கு ஆட்கள் யாரும் செல்லவில்லை. அவ்விதம் சென்றவர்களில் சிலரும் தங்கள் நாடு திரும்பவில்லை. இம்மக்களை பற்றி கேள்விப்பட்டார் ஜான் ஹோல்ம்ஸ். காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்த நியூகினியா தீவு மக்களுக்கு கிறிஸ்துவின் அன்பை எடுத்துரைக்க தீவிரம் கொண்டார். எனவே லண்டன் மிஷினரி ஸ்தாபனத்தில் இணைந்தார். ஜேம்ஸ் சால்மர்ஸ் என்ற மிஷினரியுடன் இணைந்து பணி செய்ய தன் ஆவலை தெரிவித்தார். தன்னுடைய விருப்பம் நிறைவேற்றப்படவே அதிக மகிழ்ச்சியுடன் கையில் ஒரு பழைய பெட்டியுடன் ஆஸ்திரேலியாவுக்கு கப்பலில் பயணமானார். வியாழன் என்ற தீவு கப்பல் வந்து நின்றது. ஜேம்ஸ் சால்மர்ஸ் என்ற மிஷினரி ஜான் ஹோல்ம்ஸை எதிர்நோக்கி நின்றார். அவரை தனது சிறிய கப்பலில் ஏற்றிக்கொண்டு பாப்புவா தீவிற்கு சென்றார். அம்மக்களின் நிலையை கண்ட ஹோல்ம்ஸ் ஒரு நொடி கதி கலங்கினார். உடலிலே துணிகள் இல்லாமல் நிர்வாணத்தோடும் சகிக்கக்கூடாத துர்நாற்றம் மிக்கவர்களாகவும் நின்று கொண்டிருந்தனர் மக்கள். முதலில் அவர்கள் மொழியை கற்றுக்கொண்ட இவர் அவர்களுடன் நட்புடன் பழக ஆரம்பித்தார். மக்களின் மூட நம்பிக்கைகளின் நிமித்தம் ஏற்பட்ட சண்டைகளினால் பல மனிதர்கள் கொல்லப்பட்ட போது அவர்களிடம் சமரசத்தை ஏற்படுத்தி அமைதியை நிலைநாட்டினார். பள்ளிக்கூடங்களையும் வீடுகளையும் கட்டினார். வேதாகமத்தை அவர்கள் மொழியிலேயே வாசிப்பதற்கு உதவினார். இதனால் பாப்புவா தீவின் மக்களின் வாழ்க்கை தரம் மாறியது. காட்டு மிராண்டிகளாக வாழ்ந்தவர்கள் கிறிஸ்துவின் மனிதர்களாக மாறினர். அன்பரே, ஆண்டவரின் அழைப்பிற்கு அடிபணிய ஆயத்தமாயிருப்போமா? இயேசுவோடு நாம் மகிமையடைய விரும்பினால் அவர் பருகிய கசப்பான கிண்ணத்திலிருந்து நாமும் பருக தயாராக இருக்க வேண்டும். இது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு நாம் செல்ல வழிகாட்டும் வார்த்தைகள். ஆண்டவரே, ஜான் ஹோல்ம்ஸை போன்று உமக்காக பெரிய காரியங்களை சாதிக்க என்னை அர்ப்பணிக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.